ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். இந்த வருடம் வருகின்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம மறந்தும் கூட இந்த ஏழு பொருட்களை வாங்கக்கூடாதுங்க. மகா சிவராத்திரி என்பது மிகவும் புனிதமான நாளாகும். பாவங்களை போக்கி புண்ணியங்களையும் தெய்வ ஆற்றல் அருளையும் நம்முடைய வாழ்க்கையிலையும் வீட்லேயும் பெருக்கிக் கொள்வதற்கான அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் வந்து சில இருக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்காமல் இருக்க முக்கியமாக ஏழு பொருட்களை நம்ம வாங்குவதோ அப்படி இல்லையா வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே எடுத்து வருவதோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. மகா சிவராத்திரி என்பது மிகவும் முக்கியமான விரத நாள். சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படும் இந்த நாளில் தான் சிவபெருமான் தன்னுடைய திருநடனத்தின் மூலம் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் புரிந்ததாக புராணங்கள் கூட சொல்லுங்க சொல்லுதுங்க. அதனால தான் சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட்டு தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க செய்யும் இந்த நாளில் சில பொருட்களை மறந்தும் கூட வாங்கி வீட்டிற்குள்ள கொண்டு வந்து விடக்கூடாதுங்க. இவற்றால் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் வீட்டில் அதிகரிக்க துவங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது. முழுக்க முழுக்க சிவ வழிபாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இந்த நாளில் எந்தெந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருட்களை வாங்காமல் தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்குங்க. சிவராத்திரி அன்னைக்கு வாங்காமல் தவிர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. அதில் ஏழு பொருட்கள் இருக்குங்க. முதலாவதாக தோல் பொருட்கள். மகா சிவராத்திரி அன்னைக்கு தோல் பொருட்களை வீட்டில் கொண்டு வருவதை நம்ம தவிர்க்கணுங்க. தோல் தூய்மையற்றதாக கருதப்படு கருதப்படுவதால் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக அமையும். இது இடையூறுகளை ஈர்த்து விடுங்க. அதனால் இந்த புனித நாளில் தோல் பொருட்கள் எதையும் வாங்காமல் வீட்டில் ஆன்மீக அமைதியையும் நேர்மறை சூழலையும் உருவாக்குவது மிகவும் நல்லதுங்க. இரண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு நிற ஆடைகள். மகா சிவராத்திரியில் கருப்பு நிற ஆடைகளை அணிவதையும் வாங்குவதையும் தவிர்ப்பது மிகவும் சிறந்ததுங்க. கருப்பு நிறம் எதிர்மறை சக்தியையும் இருளையும் குறிக்கும். அதனால் இந்த நாளில் நேர்மறை ஆற்றலை மேம்படுத்தும் நிறங்களை தேர்வு செய்து அணிவது மிகவும் நல்லதுங்க. இதனால் ஒளி, அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியானது தூண்டப்படுங்க. மூன்றாவது மதுபானங்கள். மகா சிவராத்திரியில் வீட்டில் மதுபானங்களை கொண்டு வருவது முற்றிலும் தவிர்க்க வேண்டிய விஷயங்க. மதுபானங்கள் மனதை மங்கச் செய்து ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது எதிர்மறை சக்திகளை ஈர்த்து வீட்டோட புனிதத்தன்மையை பாதிக்குங்க. அதனால் தியானம், வழிபாடு மற்றும் ஆன்மீக நெறிகளை நிலைநாட்டுவதற்கு மதுபானங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது மிகவும் அம அவசியங்க.
நான்காவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுக்கடைந்த பொருட்கள். கொழுந்து, பழுப்பு படிந்த அல்லது கரைப்படைந்த சேதமடைந்த பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வருவதை நம்ம தவிர்க்கணுங்க. இது அழிவு, காலம் கடந்த தன்மையை குறிக்குது. இது போன்ற பொருட்கள் வாழ்க்கையின் வளர்ச்சியை மந்தமாக்கி குடும்ப உறவுகளிலும் தொழில் முன்னேற்றத்திலும் தடைகளை உருவாக்குங்க. அடுத்ததாக அசைவ உணவுகள் மற்றும் இறைச்சிகள். மகா சிவராத்திரியில் அசைவ உணவுகளை உண்பது தவிர்ப்பது மிகவும் முக்கியங்க. இறைச்சி, வெங்காயம், பூண்டு போன்ற உணவுகள் ஆன்மீக அமைதியை குறைத்து மனதை கவர்ந்து இறையருள் பெறுவதை தடுக்குங்க. அதனால் சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பக்தியுடன் சிவ வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லதுங்க. கடைசியாக உடைந்த பொருட்கள். மகா சிவராத்திரியில் உடைந்த பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. உடைந்த பொருட்கள் ஒரு வீட்டோட சக்திகளை குறைத்து நேர்மறை ஆற்றலை தடுத்து வீட்டு உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துங்க. இதனால் சிவராத்திரி விரதத்தின் புனிதத்தன்மை பாதிக்கப்படலாம். இந்த புனித நாளில் மகா சிவராத்திரியின் ஆன்மீக பயனை முழுமையாக அனுபவித்து இந்த பொருட்களை வாங்குவதை தவிர்த்து நேர்முறை ஆற்றலை உங்கள் வீட்டில் ஏற்படுத்துங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.